கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபேசியர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை உண்டாக வேண்டும், கிருபை பெருக வேண்டும், அந்த கிருபை நம்மை தொடர வேண்டும் என்றெல்லாம் நாம் வாஞ்சிக்கிறோம். ஆனால் நாம் கிறிஸ்துவினிடத்திலே எப்படி அன்பு கூறுகிறோம்? தேவன் எதிர்பார்க்கிற அன்பை நாம் செலுத்துகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கிறிஸ்துவனிடத்திலே நாம் அன்பு கூறுவதற்கு முன்பதாகவே அவர் நம்மிடத்திலே முந்தி அன்பு கூர்ந்தார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே, நாம் கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலினுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்திலே தேவன் அற்றவர்களுமாயிருந்தோம். இப்படி தூரமாயிருந்த நம்மை இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமாக்கினார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்முடைய பாவங்களுக்காகவே இரத்தம் சிந்தினார். ஆகவே என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நம்மை இப்படி தூரமாய் இருந்த நம்மை கிறிஸ்துவனிடத்திலே சமீபமாக்கினாரே என்று நம்முடைய நிலைமையை நாம் உணரும் பொழுதுதான் நாம் தேவனிடத்திலே உண்மையாக அன்பு கூற முடியும். மகதலேனா மரியாள் இயேசுவின் கல்லறையிலே நின்று அழுவதற்கு காரணம், அவள் வாழ்க்கையிலே தேவன் அநேக அற்புதங்களை செய்திருந்தார். ஆகவே தன்னுடைய நிலையை உணரும் பொழுது அவள் மிகவும் அன்பு கூர்ந்தவளாக இருந்தாள். லூக்கா ஏழாம் அதிகாரத்திலே நாம் ஒரு பாவியான ஸ்திரீயை குறித்து வாசிக்கிறோம். அவள் அந்த பரிசேயனுடைய வீட்டிலே இயேசு பந்தியிருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு ஒரு பரணியிலே பரிமள தைலத்தை கொண்டு வருகிறாள். வந்தவள் அவருடைய பாதங்களின் அருகே நின்று அழுது கொண்டு அவருடைய பாதங்களை தன்னுடைய கண்ணீரால் நனைக்கிறாள், தலைமயிரினால் துடைக்கிறாள், அவருடைய பாதங்களை முத்தம் செய்கிறாள், பரிமள தைலத்தை பூசுகிறாள். ஆனால் இதை சுற்றியிருந்த எல்லாரும் கவனித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சீமோனுக்கு இந்த காரியம் பிடிக்கவில்லை என்பதை தேவனும் அறிந்திருந்தார். சுற்றியிருந்தவர்கள் எல்லாரும் அவளுக்கு பிரதிகூலமாகவே இருந்தார்கள். ஆனால் இயேசு மட்டும் அவளுக்கு அனுகூலமாகவே இருந்தார். அவள் சூழ்நிலைகளையோ சுற்றி இருந்தவர்களையோ பார்க்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழ்நிலைகளையும் சுற்றி இருக்கிறவர்களையும் நாம் பார்க்கும் வரைக்கும் தேவ சமூகத்திலே வருவதற்கோ அவரிடத்திலே நாம் அன் உண்மையாய் அன்பு செய்வதற்கோ முடியாது. அவள் யாரையும் பார்க்கவில்லை, தேவனை மட்டும் பார்த்தவளாய் வந்து தன்னுடைய அன்பை அவள் வெளிப்படுத்தினாள். இதை கவனித்து கொண்டிருந்த இயேசு அந்த சீமோனை பார்த்து சொல்லுகிறார், நீ இவரை இவளை பார்க்கிறாயே, நான் உன் வீட்டில் பிரவேசித்தேன், நீ என் கால்களுக்கு தண்ணீர் தரவில்லை, நீ என்னை முத்தம் செய்யவில்லை, நீ என் தலையில் எண்ணெய் பூசவில்லை, என் பாதங்களில் பரிமள தைலத்தை பூசவில்லை. ஆனால் இவள் இதையெல்லாம் செய்தாள். ஆகவே இவளுடைய அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இவள் மிகவும் அன்பு கூர்ந்தாள் என்று சொல்லுகிறார் சொல்லுகிறார் தேவன். அந்த தேவன் எதிர்பார்த்த அன்பை அவள் செலுத்தினாள் என்று நாம் இங்கு கவனிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அநேக நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். நாம் தேவன் எதிர்பார்க்கிற நன்மைகளை, தேவன் எதிர்பார்க்கிற அன்பை நாம் செலுத்துகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தேவ சமூகத்திலே போய் நிற்பதற்கும் அன்பின் நிமித்தம் அவருடைய சமூகத்திலே நாம் நாம் போய் நிற்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆகவே மனிதன் பார்ப்பதை போல் நம்மை பார்க்காத தேவன் சூழ்நிலைகளை பார்க்கிலும் தேவன் நம்மை கவனிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் நம்மை பார்க்கிறவர், நம்மை நமக்கு பதில் செய்கிறவராகவே இருக்கிறார். நம்மிடத்திலே அவரிடத்திலே நாம் அன்பு கூறும் பொழுது நம்மை தொடுவதற்கோ தொந்தரவு செய்வதற்கோ அவர் யாரையும் அனுமதிக்க மாட்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை பெருக வேண்டுமென்றால், கிருபையும் நன்மையும் நம்மை தொடர வேண்டுமென்றால் நாம் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உங்களுக்கு இரக்கமும் சமாதானமும் அன்பும் பெருக கடவது என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உம்முடைய கிருபை பெருகும்படியாய் ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.